இன்றைக்கி கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் புதினா சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பத்தே நிமிஷத்தில் தயார் பண்ணிடலாம். காலையில் குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த புதினா சாதத்துக்கு தொட்டுக்க பொட்டேட்டோ ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, சேனக்கிழங்கு ஃப்ரை, அது மட்டும் இல்லாமல் மஷ்ரூம், பன்னீர் எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பிரியாணி ஃப்ளேவரில் இது இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் சோம்பையும் போட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி நல்லா ரெண்டு டம்ளர் வர அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறதுக்கு அளவுக்கு எடுத்துக்கலாம். குக்கரில் இந்த மாதிரி நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பூண்டு, அஞ்சு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கலாம். சீரக சம்பா இல்லை பாஸ்மதி ரைஸ் எது வேணாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, ஸ்டார் அனைஸ் இதெல்லாம் முன்னாடியே பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச ரெண்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். பத்து பல்லு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சதும் போட்டுக்கலாம். நம்ம அஞ்சு பச்சை மிளகாவையும் இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஊற வச்ச சீரக சம்பா ரைஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குன்றதுனால நம்ம தாளிக்கும் போதே வேணும்னா கொஞ்சம் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நான் ஒரு கப் ரைஸ் சீரக சம்பா அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் இது ரெண்டு டம்ளர் வரும் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆவி வர அளவுக்கு நம்ம விட்டுறலாம். ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட் போட்டால் போதும். நல்லா ஆவி வந்ததும் குக்கரை ஒரு தடவை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் மூடிட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம விசிலை போட்டுக்கலாம். அப்படியே இன்னொரு கடாயில் ஆயில் ஊற்றி பட்டை கிராம் பவுடர் தாளிச்சிட்டு ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்க நம்ம ஆல்ரெடி தோல் சீவி கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ சோயாவை குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்ச ஒரு உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம சோயாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். என்னோடய மிளகாத்தூள் ரொம்ப காரமாக இருக்குன்றதுனால நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன்.
சோயா வேக வச்ச தண்ணியவே ஊற்றி அதில் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சோயாவையும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு. பிரியாணி ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி வேணும்னா புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போது சைடில் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம சோயாவை ஆட் பண்ணிக்கலாம். சோயா ஆல்ரெடி வெந்துட்டதுனால சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கிளறி விட்டால் போதும். அந்த உப்பு காரம் சேர்கிற அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த சத்தான புதினா சாதம் குழந்தைக்கு செஞ்சு கொடுங்க. அடிக்கடி அவங்க கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.